Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சந்தை தான் வந்திருக்கோம் நம்ம நண்பரோட.
நம்ம ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு போய் வரைக்கும் சுற்றி பார்ப்போம். நீங்களும் வாங்க, நம்ம ஒட்டுக்க போய் போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நானும் என் ஃப்ரெண்டும் போகிற வழியில் சூடாக ஒரு டீயை குடிச்சிட்டு அங்கேருந்து பொறுமையாக பல்லாவரம் போய் ரீச் ஆனோம்.
கேமராலாம் இருக்குது போகிறாங்க.
ஒருத்தராக எடுத்துகிட்டு போய்க்கலாம். என்ன சொல்கிறேன்?
ஒர்க் ஆகாது. பாப்போம். 1500 ரூபா சொல்கிறேன். எவ்வளோண்ணா? எவ்வளோ?
நல்ல குவாலிட்டியில் தான் இருக்குது.
ம் இப்போ தான் வந்துட்டு கரெக்டாக வந்து ஸ்டார்டிங் டைமு 7 மணி ஏதோ ஓப்பன் பண்ணுவாங்க.
இப்போ நீடு இல்லை, நம்ம நீடு இருக்கிறப்ப வாங்கிக்கலாம்.
ஹெட்செட் கேட்குறியா உனக்கு?
ஹெட்ஃபோன் இப்போ தேவைப்படல நமக்கு.
இங்கே ஒரு ஃபுல்லாகவே வந்துட்டு வாஷிங் மிஷின்ஸு.
பெட்ஸ் வந்துருக்கு.
ம் பெட்ஸுமே இருக்கும்.
பெட்ஸு பெட்ஸு பெட் சவுண்டு இங்கே.
இப்போ வந்து உனக்கு எதுவும் தேவைன்னா இதில் வந்துட்டு பார்த்துட்டு நீ எடுத்துக்கலாம் வந்துட்டு. இப்போ உனக்கு எதுவும் பொருள் தேவை அப்படின்னும் போது இப்போ தான் வந்துட்டு எல்லா கடையுமே ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்னதியா? இங்கே பாருங்க, காலையிலே எவ்வளோ கூட்டம், எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. இத்தனைக்கும் இன்றைக்கி வந்துட்டு ஃப்ரைடே தான். ஜர்க்கின்னு எவ்வளோண்ணா? வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கரெக்டாக ஒரு 7 மணி 7:30 ஆகுது இப்போ டைம் வந்துட்டு. ஆனால் இந்த டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ மக்கள் இருக்காங்க இங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா
ஆனால் ஒரே கூட்டமாக இருக்குங்க ப்ரோ.
கூட்டம் தான். இந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் வந்துட்டு ஒரு நாள் மட்டும்தான், அதுவும் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இந்த சந்தை இருக்கும்.
நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் ஆச்சு விசிட் பண்ணி பார்க்கணும்.
இந்த இடத்துல வெள்ளிக்கிழமையும் இவ்வளோ கூட்டம் இருக்கும். நாளைக்கு வந்தீங்கன்னா இருக்காது. வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான், எல்லா வாரமுமே இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான். காலையில் 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. 5 மணிக்கு வந்தாலும் நம்மளுக்கு கேமராவில் வந்துட்டு வீடியோ நல்லா எடுக்க முடியாதுன்றனால நம்ம 7 மணிக்கு வந்திருக்கோம். இப்போ தான் பாதி கடை வந்து ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க. முழுசாக உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறோம்.
நெக்ஸ்ட் வாங்க, நீங்கள் ஒரு டைமாச்சும் வந்து பார்க்கணும். சென்னையில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு டைமாச்சும் வந்து பார்க்கணும்.
ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே ட்ரெஸ் வந்து ரீஃபேப்ரிஷ்ட் ட்ரெஸ்ஸு.
ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு தான் இருக்குது.
Kids
quality சூப்பராக இருக்கிற மாதிரி. Kids fridge, washing machine, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இங்கே இருக்குது.
fridge, washing machine,
நீங்கள் ஒரு டைமாச்சும் வரலாம் இங்கே. நான் ஒன்று நினச்சி வந்தால் இங்கே எல்லாமே வேறு லெவலில் இருக்குது ப்ரோ. ப்ரோ இப்போ நான்
AC AC பாரு, ஏசி.
ஏசி ஒன்று வாங்கிடுறோம் ப்ரோ.
அண்ணா எவ்வளோண்ணா சோஃபா?
சோஃபா எவ்வளோண்ணா?
அது எனக்கு 9 95 வரும்.
ஒரு சிங்கிள் பீஸா
இது 5 சீட்டு சேல்ஸ் இல்லை. இது இப்போ உங்களுக்கு 3 சீட்டு மட்டும்தான் 4 5 வரும்.
3 சீட்டு 4 5
4 5 வரும்.
புக்ஸ்லாம் ட்ரைபேடு. அண்ணா இந்த ட்ரைபேடு எவ்வளோண்ணா? ஆ எவ்வளோ வரும் இது சின்னது? 400 வருமா? சரி வா வா.
இருக்காங்க அந்த ரேட்டு. அதை கையில் வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம், வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். வாங்க, மாதம் இருக்குல்ல, கேட்போமா ரேட் எவ்வளோ கேட்போமா?
உனக்கு தம்பிள்ஸ்லாம் கேட்டல, தம்பிள்ஸு தம்பிள்ஸ் இருக்கும்.
ஆமாம் ப்ரோ, வாங்க டம்பிள்ஸ் எல்லாம் பார்ப்போம் எங்கே இருக்குன்ட்டு. ஏதாச்சும்
இது நல்லா இருக்கும். என்ன இது
மார்னிங் ஒர்க் அவுட் போடுவோம் நம்ம.
உன் மாடல் எவ்வளோ கிலோ? உன் மாடல்
10 10.
ம் பவுச்சு உன் மாடல்.
பைக் பைக்கு
ஆ வேணாம்.
இப்போ வாங்குறதா வாங்கிடுவோமா?
கடலில் யூஸ் பண்ணுவாங்களா அந்த மாதிரி.
அங்கே பாரு கோப்ரோ ப்ரோ, அது அது அந்த ரெட் கலர் டப்பா பக்கத்தில் இருக்குல்ல சின்னதாக.
இதா
இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு ப்ரோ அந்த கடை? எத்தனை கிலோமீட்ரு?
இன்னும் போனோம். இந்த கடை மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும்.
2 கிலோமீட்டரா?
2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் கடை. அந்த லாஸ்ட் வரைக்கும் தெரியும்.
ஓ, லைவ் பிளான்ஸு, லைவ் அனிமல்ஸ் அதெல்லாம் எதுவுமே எங்கெல்லாம் இங்கே. அதெல்லாம் எந்த பக்கம் இருக்குது?
இருக்கு இருக்கு இருக்கு. இன்னும் கொஞ்சம் உள்ளே போகணும். அது எல்லாமே power bank, power bank, power bank.
Camera bro, அங்கே கேமரா ப்ரோ.
எத்தனை கிலோ?
கிலோ ஒரு கிலோ 75 ரூபா.
நீ நார்மலாக வெளில வாங்கினா எவ்வளோ இருக்கும்?
நல்லா ஆனால் 110 ரூபா 150 ரூபாட்டு வரும் ப்ரோ.
சரி எடுத்து பாரு, ஓகேவான்ட்டு.
வாங்கிக்கிறியா? இல்லை புதுசு எடுத்தாரு நம்ம ஃப்ரெண்டு. ரேட் அதிகமாக சொன்னாங்க போல, அதனால வச்சுட்டு வந்துட்டாரு. எவ்வளோ ப்ரோ சொன்னாங்க?
கிலோ 85 ரூபா, 75 ரூபா நினைக்கிறேன்.
புதுசே வாங்கினா ரேட்டு கம்மியாக தான் இருக்குமா? ரேட்டு கம்மியாக இருக்குன்னு தான் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏமாற்ற இங்கேயும் ஏமாற்ற தான் செய்வாங்க, ஏமாற்ற மாட்டாங்கன்னு சொல்ல கிடையாது. பட் வந்துட்டு சரி ஓகே, நம்ம வேறு கடைக்கு வரோம்.
கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்குது. கிலோ 110 ரூபான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
காயின்ஸ் இருக்குது, காயின்ஸ் பழைய காயின்ஸ் இருக்குது, பார்ப்போம்.
ஃபோன்
வீட்டுக்கு தேவையான மேட்லாம் இருக்குது பாருங்க.
வீட்டுக்கு தேவையான மட்டும். ஆமாம் ப்ரோ, நம்ம வீட்டில் இருந்தால் அதை வாங்கிட்டு போகலாம். நம்ம இருக்கிறதே ஹாஸ்டலு, நம்ம என்ன வாங்கிட்டு போகிறது
இல்லை நம்ம கூட வேணும்னா ஒன்று வாங்கிக்கலாம்.
அப்படின்றீங்க.
நல்லாயிருக்கு எல்லாமே. ஆனால் புதுசு புது சைக்கிளுமே இங்கே விற்பாங்க. ஆனால் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் நீங்கள் நேரில் போய் வாங்குறத விட. Light, focus light,
Focus light bro, headphones இருக்குது ப்ரோ. ஹெட்ஃபோன்ஸு
மோட்ரு. அரை கிலோமீட்டர் வந்திருக்கோம். அரை கிலோமீட்டர் வந்து இன்னுமே கடை வந்துட்டு அரை கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் இருக்கும் போல். அவ்வளோ அவ்வளோ கடை இருக்குங்க பாருங்க, எவ்வளோ கடை இருக்குன்னு.
நான் கூட முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் தெரியல, முடிஞ்சிருந்தேன்.
பாதி தூரம் தான் இருக்கும். இன்னும் அந்த எண்டு வரைக்கும் இருக்குது, ஃபுல்லாக எண்டு வரைக்குமே இருக்குது. ஏர்போர்ட்டுமே இங்கே பக்கத்தில் தான். ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டு. ஃப்ளைட் போகிற சவுண்டு கேட்குது.
ஃப்ளைட் டேக்கப் போகிற சவுண்ட்லாம் கேட்குது பாருங்க.
கேட்கும், ஆனால் வீடியோவில் கேட்குதான்னு தெரியல. இந்த ஸ்லிப்பர் கடை பாருங்கள், 100 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க ஸ்லிப்பர் கடையில்.
இந்த மாதிரி பழைய ஃப்ரிட்ஜு ஒர்க்கிங்கோ not ஒர்க்கிங்கோ
ஒர்க்காக அதெல்லாம் சொல்ல முடியாது. நம்ம வாங்கிட்டு நம்மளுக்கு தேவைன்னா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சில பொருள் ஒர்க் ஆகும். இங்கே பாருங்கள், ஜிம் ஐட்டம்ஸ்லாம் இருக்குங்க.
எல்லாம் விலை அதிகமாக இருக்கே.
சமையல் தேவையான பொருள்.
அவ்வளோதான் ப்ரோ சமையல். தள்ளுண்டி கடை போட்டால் நம்ம தான் இனிமேட்டு. அது நம்ம கேஜிஎஃப் சுற்றி ப்ரோ, கேஜிஎஃப் சுற்றி இருக்கு பாரு ப்ரோ, கேஜிஎஃப் சுற்றி.
இங்கே பாருங்க ப்ரோ, ஸ்பேனர்.
அது நம்ம கேஜிஎஃப் படம். ஓ
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடை மட்டுமே ஒரு 1000 கடை கிட்ட இருக்கும் போல. என்ன பொருள் வாங்குறதுன்னு எங்களுக்கும் தெரியல, அவருக்கும் தெரியல. எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாரு, ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. ஸோ அப்படியே வச்சுட்டு வந்துடுற மாதிரி இருக்குது.
நடக்கவே முடியலப்பா, காலெல்லாம் வலிக்குதுப்பா.
சமையல் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரேடியோ அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா இந்த சமையலுக்கு யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லா ஐட்டமுமே இருக்குது. எது வாங்குறதுன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது வாங்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா ஒரு ஐடியா வரும், இந்த பொருள் வாங்கலாம் அந்த பொருள் வாங்கலான்ட்டு. இப்போ நீங்கள் வெளியில் வாங்குறத விட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாதி ரேட்டு தான் எல்லா பொருளுமே வந்து பார்த்தீங்கன்னா. நீங்கள் இங்கே வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டாக இது வாரத்தில் ஒரு நாள் மட்டும் தான் இருக்குது இந்த சந்தை. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த பெட்ஷீட்டு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், காய்கறிகள் எல்லாமே இருக்கும். நீங்கள் பாருங்கள், இன்னும் பாதி காமிக்கல. நான் போயிட்டு சுற்றி காமிக்கிறேன்.
பாதி தான் போயிருக்கோம்.
பாதி தான் போயிருக்கோம். அதுக்கே வந்துட்டு என்ன வாங்குறதுன்னு தெரியல எங்களுக்கு. வேட்டையாடுறதுக்கு யூஸ் பண்ணுற பொருள் அது அருவாமனை. அண்ணா அது ஹெல்மெட் லாக் எவ்வளோண்ணா?
சின்னது இதுதான் 150 ப்ரோ. பாருங்க பாருங்க,
இது எவ்வளோண்ணா? இது எவ்வளோண்ணா?
அதான் 80 ரூபா சின்னது. சின்னது 180 ரூபா.
120 சொல்கிறாரு அவரு. ரெண்டு ஹெல்மெட் காண்டி வாங்கியிருக்காரு. தேங்க்ஸ்ண்ணா.
நம்மள போட்டாச்சு
நம்ம 1.5 கிலோமீட்டர் வந்ததில் வந்துட்டு இந்த பைக் ஹெல்மெட் லாக் பண்ணுறது மட்டும் தான் வாங்கியிருக்காரு. அது மட்டும் தான் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருந்தது இங்கே வந்து வாங்கினதுல. சரி வாங்க, வேறு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பார்ப்போம்.
ப்ரோ. இது வாங்கி வச்சுக்கலாம் ப்ரோ, வண்டி காற்றடிக்க யூஸ் ஆகும்ல.
அது இங்கே இருக்காங்கன்னு தெரியல.
இது வாங்கலைன்னா கூட நம்ம வந்து இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்கு பாருங்க இங்கே.
இங்கே ட்ரெஸ்ஸு கடைலாம் இருக்குது பாரு. ஃபுல்லாக உள்ளே போ. ஃபுல்லாக வந்து second hands dress, used dress. Like
Bro இது எவ்வளோ ப்ரோ?
100 ரூபா
வேணும்னா வாங்கிக்கோங்க.
வாங்குவோம் ப்ரோ. ஆனால்
it's toys.
நீங்களும் இந்த மாதிரி கார் வாங்கணுமா? உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டை கேளுங்க. இந்த மாதிரி பல்லாவரம் சந்தைக்கு கூப்பிட்டு வந்து கேர்ள் ஃப்ரெண்டை கேளுங்க, எனக்கு ரிமோட் கார் வாங்கி கொடுங்கடி அப்படின்னு கேட்கலாம்.
அப்புறம் டாய்ஸ்லாம் இருக்குது.
நீங்கள் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் கிஃப்ட் பண்ணால் கூட இங்கே வாங்கிக்கலாம்.
கருவாடு கருவாடு.
Dry fish.
கூட்டம் எல்லா கடையிலுமே கூட்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பொருள் வாங்குறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஸ்டிக்கர் கண்ணாடி இருக்கு பாரு.
நம்ம எவ்வளோக்கு வாங்கணும்? நம்ம கடையில்
நம்ம 150 ரூபாய்க்கு வாங்கலாம் ஸ்டிக்கர் கண்ணாடி.
இங்கே எவ்வளோ கேட்போமா?
வேணாம் வேணாம் வாங்க. வீடு கிளீனிங் ஐட்டம்ஸ். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே ட்ரெஸ் இது இந்த சைடு.
இவ்வளோ ட்ரெஸ் மார்க்கெட்.
ஆமாம்மா, ட்ரெஸ்ஸு. எனக்கு தெரிஞ்சு இங்கே பெட் ஷாப்பும் இந்த சைடு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் over bro walking stick. Rate கேட்டால் எரிஞ்சு விழுந்துடும் ப்ரோ.
மாஸ்டர் பூனை. ஐயோ,
இப்போ கருப்பு பூனை நம்ம ஊர்லாம் சொல்லுவாங்க, கருப்பு பூனை வந்தால் இதாகாது. என்ன பார்த்தியா ஃபாரின் பிரீடு பேர் மறந்துட்டேன்.
இங்கே இங்கே வெளியே வச்சுருக்காங்க பாருங்க நாய்க்குட்டிலாம். நல்லா இருக்குல்ல எல்லாமே.
ரைட் சைடில் பாரு,
இந்த பூனைலாம் பாரு ப்ரோ, சூப்பராக இருக்குது, புதுசு புதுசுன்ட்டு.
சாண்டல் கலர் பூனை பயங்கரமாக இருக்குல்ல, லைட் சாண்டல் லெஃப்ட்டில்.
இந்த கலர் பார்த்ததே இல்லை நான். முயல் முயல் ரேபிட்ஸ்.
பரவாயில்லையே.
சூப்பராக இருக்குல்ல?
ம், சூப்பராக இருக்குது, பயங்கரமாக. அது மாதிரி எல்லோ கலர் போய் கரெக்டு வச்சு வளர்க்குறோம். நம்மளாம் ஃபஸ்ட்டு வச்சுட்டு இருந்தோம், இப்போதான் வளர்க்குறதே இல்லை.
மீன் தொட்டியில் மீன் தொட்டியில் எல்லாம்
அங்கே பாரு ப்ரோ, கவரில் வச்சுருக்காங்க கப்பீஸ். இதெல்லாம் ஒரு பேக்கெட் எவ்வளோ?
அது ஒன்று ஒன்று ஒரு ரேட்டுப்பா.
ஒவ்வொன்று.
இது ஏஞ்சல் 150 ரூபா. மணலி.
என் சித்தப்பா அங்கே தான் இருக்காரு மணலி.
ஏன்னா இப்போ வாங்கினா நீ எங்கே எடுத்துகிட்டு போய் ஆடுகளம் படம் ஃபுட்டும் இவங்களும் வச்சுருக்காங்க.
அப்பப்போ போவேன் நான்.
கலர் கோழி குஞ்சு இருக்குது.
சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்து நம்ம கலர் குஞ்சா பார்க்க போகிறோம், கலர் கோழி குஞ்சு பார்க்க போகிறோம். நான் இந்த மாதிரி கோழி குஞ்சு வாங்குவோம் ப்ரோ. 20 வாங்கியிருப்பேன், அதில் ஒரே ஒரு கோழி தான் தப்பிச்சு.
ம் ம்
சரி இருந்து நிற்கிறேன் பாருங்க, காலங்காலத்தில் நம்மளை பார்த்தனே. இப்போ மாதம் நிற்கிறேன் பாருங்க, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குல்ல? ஃபுல்லாகவே இங்கே நம்ம அங்கே பேர்ட்ஸ் வாங்கினோன்னா, அங்கே பேர்ட்ஸ் வாங்கினா ஃபுல்லாகவே இந்த சைடு இது பேர்ட்ஸ் வளர்க்குறதுக்கான வீடு.
அந்த சைடு கடை மூணு.
கடையை மொத்தமே சுற்றி பார்த்துட்டோம். இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக வந்து எங்கே வந்திருக்கோன்னா எண்டுக்கு வந்தாச்சு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி கடை.
இந்த சைடு பார்த்தா பிளான்ட், லைவ் பிளான்ட்ஸ்
இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த லைவ் பிளான்ட்ஸ் பூச்செடிகள் எல்லாம் வச்சுருக்காங்க. இதை ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன் வாங்க.
கலரில் இருக்குது பாரு ப்ரோ. அது என்னன்னு கேள்வி நம்ம எட்டு போயிடுவோம். நம்ம ஹாஸ்டலில் கூட வைக்கலாம், சும்மா நல்லா இருக்கும், ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்.
தொட்டியுமே இவங்களே வச்சுருக்காங்க.
ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. காலையிலே பூக்களை பார்த்து எழுந்திரிச்சா தான் நாளே நல்லாயிருக்கும்.
எல்லாமே அழகாக இருக்குது. இல்லை
இப்போ சோப் கலர் இருக்குது, செம்ம சோப் கலர் இல்லை. அங்கே பாரு, கீழே பாரு ப்ரோ, சோப் கலர் நல்லா எப்படி இருக்குது, மாசா இருக்குல்ல.
ம் இப்போது ஷாப்பில் போய் வாங்குறத விட இங்கே கம்மியாக இருக்கும். இவங்க எல்லாருக்கும் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். இங்கே ஏதாவது திங்ஸ்
இல்லை லைட் கலர்
உரம் செடிக்கு போகிற உரம்
அப்படியே
வரும்போது எடுத்துப்போம்.
சீக்கிரம் ப்ரோ, சீக்கிரம் வேக வேகமாக நட.
இது ஃபுல்லாகவே அழகு செடின்னு நினைக்கிறேன்.
அங்கே பாரு ப்ரோ, மூங்கில்.
அழகு செடி
இதெல்லாம் இது ப்ரோ, அந்த மூங்கில் மாதிரி.
மொத்தமே மேக்ஸிமம் இந்த சைடு ஃபுல்லாகவே பூச்செடிகள் ஐட்டம் தான். நீங்கள் வந்துட்டு அந்த வீட்டு மேலே வைக்கிறதுக்கு அந்த மாடி தோட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி வீட்டு மேலே வைக்கிறதுக்கு எல்லாமே வந்துட்டு இங்கே வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து ஆப்போசிட் எண்டு அப்படியே. இதெல்லாம்
இது பாரு ப்ரோ, கீழே இதில் செதுக்கியிருக்காங்க.
என்ன செடின்னு தெரியல, ஆனால் அழகாக இருக்குது.
அது பிளான்ட்டே ஒன்று 200 ரூவா சொன்னோம் ப்ரோ.
இது எல்லாமே உரம். இது எல்லாமே உரம்.
சின்ன சின்ன பிளான்ட்டு. எல்லா விதமான விதைகளும் கிடைக்கும்.
ஆ கீரை விதை.
வெஜ்ஜீஸ்லாம் சாப்பிட்லாம் நல்லா.
விதை வகைகள், உரம் வகைகள் எல்லாமே நல்லா இருக்குல்ல.
பாருங்க இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்த இந்த எல்லாமே பூச்செடி.
இதெல்லாம் நீங்கள் காலையில் வந்தால் தான் பார்க்க முடியும். இந்த ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பெருசாக தெரியாது உங்களுக்கு, அந்த அட்ராக்ஷன் தெரியாது. பாருங்க ப்ரோ, இப்போ மக்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்.
இந்த பிளான்ட்டை பாருங்க.
என்ன வேணால் சொல்லுங்க ப்ரோ, அந்த ரைட் சைடில் இருக்கிறதா அருமையாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு.
நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கு இங்கே வந்து ரீச் ஆனோம்.
ஆனால் டைம் போகிறதே தெரில ப்ரோ.
ஆமாம்மா, இல்லை இங்கே வந்தீங்கனாலே ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இருக்கலாம். அவங்க நம்மளுக்கு என்ன பொருள் வாங்கணும் இல்லை கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக சுற்றிக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
7 7 8 ஆக போகுது.
இங்கே அவ்வளோ கடைகள் இருக்குது.
டயர்டே ஆகலை எங்களுக்குலாம்.
நாங்கள் வந்துட்டு ஒவ்வொரு கடையும் என்ன ஒரு 2 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடையும் தனித்தனியாக பார்த்தோன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும் கண்டிப்பாக. அவ்வளோதான். இந்த எண்டோட கடை முடியுது. ஃபுல்லாகவே வந்துட்டு ட்ரெஸ்ஸு ஷாப்பு எல்லாமே அந்த சைடு தான்.
அயன் படத்தில் சொல்கிற மாதிரி ஆன்டிக் பீஸ். ஒன் பீஸில் வர காம்பஸ்லாம் இருக்குது ப்ரோ. ஒன் பீஸில் வர காம்பஸ்ஸு, ஒன் பீஸில் வர பைனாகுலர்லாம் இருக்குது. ருத்ராட்ச சாப்பிடலாம்.
பாரு ப்ரோ, கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் ஹைப்ரிட்,
அது கத்திரிக்காய் பேர் என்ன சொல்லுவாங்க?
ஹைப்ரிட் கத்திரிக்காய் பெருசு.
இல்லை இல்லை,
ஃபைனலாக முடிச்சிட்டோம். மொத்த வீடியோவுமே முடிச்சுட்டு அந்த எண்டுலேருந்து இந்த எண்டுக்கு வந்துட்டோம், பைக் பார்க் பண்ண இடத்துக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம JEYAMALA VLOGS YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரோ, நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்களா, எப்படி இருந்தது உங்களுக்கு இந்த ஃபீல்?
நல்லா தான் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஆனால் நிறைய கடை சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஒரு டைம் வரணும், இன்னொரு டைம் வரணும். வந்து நிறையா பொருளை வாங்கணும், பெட்ஸ் வாங்கிட்டு போகணும். அந்த முயல் பார்த்தேன், ஜோடி 100 ரூபா. அது அருமையாக இருந்துச்சு. அது வாங்கணும் இப்போ டைமு.
இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு 100 150 கடை இருக்குது பார்த்தீங்களா? 100 150 கடையுமே வந்துட்டு வெளி வெளி ஊர்லேருந்து வருவாங்க.
ஆமாம்.
இந்த ஒரு நாளைக்காண்டி மட்டும், ஃப்ரைடேக்கு மட்டும் வெளி ஊர்லேருந்து வந்துட்டு
ஆ இப்போ நம்ம ஒரு மீன் பார்த்தோம்ல, அங்கே மணலிலேருந்து வரேன்னு சொன்னாங்க.
அதான் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளி ஊர்லேருந்து வருவாங்க, ஒரே இடம் கிடையாது.
மணலி சித்து பாருங்க.
இப்போது வெள்ளிக்கிழமை மார்க்கெட்னு வச்சுக்கோங்களேன், அந்த மார்க்கெட்டுக்காண்டி முன்னாடி நாள் நைட்டு அந்த மாதிரி வந்துட்டு காலையில் கடை போட்டுருவாங்க ஃபுல்லாகவே. இப்படி தான் எல்லா வாரம் வெள்ளிக்கிழமையும் வந்துட்டு இந்த சந்தை இருக்கும். மற்ற நாளில் இருக்காது இந்த சந்தை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் சென்னை வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் ஏதாவது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
Must try.